பேசுவா, பால்காரங்களுக்கு ஒண்ணு இல்ல பேசுவா, பால் ஊத்துற டப்பா பாராது மேல கலந்து முட்டு தத்தல் நின்னு பேசிக்கிறான். ஏன் பேசுவா?
பால் ஊத்துற கணக்கு உங்க அம்மா வந்து பாப்பாங்க நல்லா கண்டியா?
ஐயா என்ன இருக்கு போல கணக்கு? ஒரு நாளைக்கு அரை லிட்டர் பால்னா வாரத்துல ஏழு நாள் மூன்று லிட்டர் பால் எடுக்க தெரியாதா? முட்டி தட்டுல பால் கணக்கு
ஓஹோ, நொற்று வேலை வச்சுக்காத, இடிச்சு விடுவேன்.
வாத்த நொட்டு வண்டியே வாத்த இச்சுனா வாத்த பல்லு மொத்த கொட்டி விடும்.
சரி அதை விடு.
ஆ ஆ ஏமா தயவு செய்து ஏரி வேலையை பத்தி சொல்லாதம்மா.
நாலு பொம்பளைங்களை கூட ஏரி வேலைக்கு போறேன்.
ஐயோ ஐயோ இந்த பொம்மையடிக்கெல்லாம் போய் ஜென்மத்தை ஓடிக்கிறீங்க பாரு ஏரி வேலையில. ஐயோ கஷ்டம் கஷ்டம் மகா கஷ்டம்.
இங்கெல்லாம் செய்யறது கிடையாதுடா. ம்
ஏன் இங்கெல்லாம் செய்யறது கிடையாதா? ஆ தமிழ்நாட்டுல தான்.
தமிழ்நாட்டுல தான்.
ம் நீ என்ன செய்ய போறப்போ சொல்லிட்டு இப்படி நின்று போ.
என்ன இப்போ
ஆ
எவ்வளவு கஷ்டம் தெரியுமா ஏரி வேலை?
ஆமா ஆமா, அது மணியாவது பத்து மணிக்கு போவீங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா ஏத்துறாங்களாம்.
அங்க போட்டோ எடுக்க வர சொல்றாங்க.
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது. ஆண்டாங்கர எழுந்தான பாகத்துல, பசங்க எழுந்தான் பாகத்துல, மூஞ்சி கூட கைது கிடையாது. தலையை விச்சு ஓட்டிக்கிறேன். போட்டா எடுத்துட்டாங்களா? அப்படியே பேய் பேய் போய் நிக்கிறீங்க. ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கட்டப்புறம் மம்பி ஏத்திட்டு ஏறி உள்ள இறங்குனீங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டப்புறம் போட்டு நிக்கிறீங்க. ஆறு பாட்டு மண்ணு தேரலாங்க. உடனே மற்ற வேலை எக்குது பாக்குது. பொம்மையாட்டுக்கு தனியாக கட்டு கிடையாது. பத்து பேருக்கு ஒரு குரூப்பு.
இருபது பேரு
இப்போ நாலு குடும்பம் நாசமா போச்சு போ.
என்னத்துக்கு?
ஒரு பொம்பளை சேர்ந்தாவே ரெண்டு குடும்பம் காலிய. இதுல இருபது பேரா?
ஆமா,
பொம்மையாட்டுக்கு மரத்துல வேலை வச்சுக்கிட்டு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறீங்களா? இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி. இதெல்லாம் உன் கை சொல்றானே, அவன் எவனு வச்சுக்கிறானடி.
நீ இதெல்லாம் கேட்டு நீ யாரா வச்சுங்கிற?
உன்னை வச்சுக்கிட்டு அனுபவிக்கிறே தெரியா? என்ன எடுத்து யார கட்டுறா? என்னடியா என்ன சொல்லு சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்றேனே சொல்ற.
ஏய் வாடா வாடா நம்ம வாத்தா பல்லு கொட்டி விடும். நல்ல குடும்பத்துல பிறந்த வந்து மரியாதை கொடுத்து பேசுறா பாரு. போடா வாடா நாதாரு புறம்போக்கு. நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணாடி நீலா.
ஏன் என்ன உன்னை சொல்லி தப்பு கிடையாது.
உன்னை பார்த்தா பொண்ணாடி கத்துக்குவாங்க உங்களுக்கு கிடையாதுமா.
சத்தியமா உன்னை சொல்லி தப்பே இல்லை.
என்ன சொல்லி தப்பே கிடையாது.
தெரிஞ்சு நான் உனக்கு மூணாவது தாலி இறக்க வந்த பாரு.
ஆ எனக்கு மூணாம் தரம் நீ தாலி இறக்க வந்த.
என்ன சொல்லணும்? ஆமா,
ஓடி கஷ்டமான வயசுக்கு வந்து பதினாறு வருஷம் ஊட்டமாக்கி கட்ட கருமேறி போய் மூணாம் தரமா ஒப்பு எட்டாந்து என் தாலியில கட்டான். தாலி இறக்க வந்தாளா தாலி.
நான் தான் வயசுக்கு வந்து பதினாறு வருஷம் வந்தேன். நீ என்ன பத்தியா செருப்பு தெரியுமா என் வீட்டுக்கு வந்த?
ஆயில் சுத்தி மூஞ்சி பாக்கிறதுக்கு.
ஏன் அம்மா அழகு என்னடா குறை?
ஏம்மா
இன்னைக்கெல்லாம் நிக்க வச்சுட்டு பாக்கலாம் எப்படி இருக்கிற பத்தியா?
ஆமா கிளி கொஞ்சுது நாய் நக்குது.
அங்காளம்மா கண்ணாடி
ஆஹ் அங்காளம்மா நீ சொல்லாத்திரி அங்காளம்மா ஒண்ணுமே இருக்கிறாங்க.
ஏன் என்ன
அங்காளம்மா போய் ஏரியில வீட்டுல போறான். ஆஹ் மூஞ்சி பல்லு பாரு எப்படி இருக்குதியா? இந்த ஏரியில ஜேசிபி மண்ணு வாரிக்கிட்டு பகுதி தூக்குமே.
எனக்கு அழகு என் பல்லுதான்.
என்ன எழுத பல்லதான்.
அர்த்தம் பீஸ் பீஸ் ஆகிறவன்டா.
ஆமா ஆமா கசாப்பு கடைக்கார பொண்ணு நீ அத்துருவ. ஒண்ணு சொல்லி தப்பு இல்லடியே. நல்ல குடும்பத்துல பொண்ணா பிறந்திருந்தா கணவனுக்கு மரியாதை கொடுப்ப, குடும்பத்தை அனுசரிச்சு நடப்ப. போய் போய் புறம்போக்கு ஜாதியில பொண்ணு எடுத்தனேன். என்ன சொல்லி புறம்போக்கு பண்ண புறம்போக்கு நீ தாண்டி.
என்னடா கேட்ட? யாரு பொறம்போக்க? நான் பொறம்போக்கு பையா, மக்கத்த பையா, வாயத்தர பையா, நாத்தர் பையா, எச்சக்கல பையா, பொறம்போக்கு புளியா மரம், அம்பாக்கு ஆலமரம், போகிற வழியில குந்த கொடுத்து இல்ல, படுக்கு பாய் இல்ல, ஒரு சொம்பு தண்ணி கதி கிடையாது.
ஏய் வானா வானாடியே. ஏய் பேசிட்டு வா. நான் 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 சொன்ன நீ அனாவசியமா
பக்கத்துல வாய வாங்கி நாயே, நீ பொறம்போக்கு, உன் அம்மா பொறம்போக்கு, உங்க அக்கா தங்கச்சி, உன் அண்ணன் தம்பி, உன் சித்தப்பா பிரதா, உன் மாமன் மச்சான், உன் பரம்பரை பரம்பரை எல்லாம் பொறம்போக்கு. யாருக்கு யாரு பொறம்போக்குற? ஆனா என்
அங்க டஸ்ட்பின் வச்சுக்கிறாங்க, அதுலயே துப்புமா. என்ன பார்த்தாடி புறம்போக்குன்னா அடி புறம்போக்கு. நீ தாடி புறம்போக்கு, நீ புறம்போக்கு, உங்க அப்பன் புறம்போக்கு, உங்க அம்மா புறம்போக்கு, உன் அக்கா தங்கச்சி புறம்போக்கு, அண்ணன் புறம்போக்கு, உன் பரம்பரை பரம்பரை புறம்போக்கு, உன் ஆப்பியா புறம்போக்குடி புறம்போக்கு. வாத்த நல்ல ஜென்மம் தூக்கு மாட்டி சாவுடி. என்னவா அவங்க ஆப்பியா அசிங்கப்பட்ட மாதிரி சொல்றியாப்பா?
டேய், இனிமேல் ஒரே நிமிஷம் கூட உங்க கூட பண்ண மாட்டேன்.
என்னடியா போடி போடி தெருவால ஒருத்து போனா தோத்தால பத்து பேர் வருவா.
ஆ?
கொண்டு காட்சி போனா பிள்ளை காட்சி போடி உங்க அம்மா. ஏய், ஏய், இந்தடியா. ஏய், ஏய், பல்லாடியா. ஏய், இந்த மாதிரியா? மறக்குதா? குடும்பம் கட்டுற வாடியா? அங்க போற?
அட போவா ஐயா, உயிரே போனாலும் நாம மாட்டேன்.
ஏய், வாடா வாடியா.
யோ, யோ, யோ. வாயா, எனக்கு என் வீட்டுக்காரருக்கு சண்டை.
எந்த மாமாவை கூப்பிடுறா?
ஆ?
எந்த மாமாவா?
எங்க அக்கா வீட்டுக்காரியா?
என்னதா சொந்த வீட்டுக்காரங்க நிக்கிற அக்கா வீட்டுக்காரியா கூப்பிடுறீங்க?
அக்கா வீட்டுக்காரியா? மாமியா வீட்டு சண்டை போட்டா அக்கா.
ஓ, நீ அது மாதிரி ஆளா நீ?
ஐயா,
வாடிங்க, குடும்பம் கட்டுற வாடியா போனா. ஏய் எவார் மரியாதையா சொல்றேன் வாடியா.
வரமாட்டேன். ஏய், எது வந்தாலும் எங்க அம்மா கிட்ட பேசுறேன்.
யாருங்க அம்மா?
இதோ
உம்மா, ஓ my God, அப்ப எனக்கு மாமியார் அது. அப்பா குடும்ப ரவுடி பொறுத்துடாப்பா.
அவன் தம்பி
என்ன கண்டக்டர் வேலையை செஞ்சுக்கிறேன் ஐயா ஐயா.
அவன் டிக்கெட் கொடுத்துட்டு போனான்.
அதுக்கு அதுக்கு பல்லு இல்ல மாமியார் இருக்கு, அதனால அடிக்குது. நீ அடியா பாப்பா.
போ, அனுப்ப முடியாது.
என்னதா பொண்ணு சண்டை போட்டு வந்தா புத்தி மதி சொல்லி அனுப்பணும்.
போய் யாரை கூட்டின்னு வரைய கூட்டம்.
யார பைய குடும்பம் கெட்டுடும்
அவன் தம்பி உன்னை தூக்கிடுவான்.
சொல்லி அனுப்பு மாமியார.
இல்ல இல்ல, அனுப்ப முடியாது.
ஐயா அது மாதிரிலாம் என்னதா
அவன் இல்லைன்னா இன்னொருத்தன் நீ அழுவாதுடா.
அவன் அவன் இல்லைன்னா இன்னொருத்தன் ஆகுதா?
அவன் தம்பி தூக்கி வந்துடுவேன் நானு.
ஐயா ஐயா என்ன
கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம எனக்கு கஞ்சி அடிச்சு சொல்றேன். புள்ள பத்து நாலு நாள் ஆகுது. நான் பச்சை உடம்பு பச்சை உடம்புக்காரன் எப்படி ஆகி
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி குழம்பு எப்படி குழம்பு பிடி துரும்பா எரிச்சு போய்க்குது பாரு. போன வானா மணி
கணியத்துல வேவுது, துரும்ப இழைச்சு போகுது. கள்ளமில்லா சாப்பிட்றேன், நல்லா இந்த வச்சுக்கிறேன்.
பாரு, பட்டை பட்டி
புள்ள பெத்து நாலு நாள் தான் ஆகுது உன் பொண்ணுக்கு. ஆம்பியாக்காரனுக்கு கஞ்சி எடுத்துன்னு வரும்போது ஆடிக்கின்னு வரா பாத்து. புள்ள பெத்து வாங்க ஆடுவாளா?
பச்சையோட பட்டை பட்டி அடிச்சு வச்சுக்கிறேன். இப்படி அடிப்ப நீ.
யார் அடிச்சுதியா? ஏமா கோத்து வந்து நீயே சாட்சி சொல்லு பழுதியா? ஆ சொன்ன மாதிரி என் தம்பி சொன்ன மாதிரி அவன் பட்டா அடிச்சு அடிச்சு தான் இந்த நிலைமைக்கு ஆயிட்டான்.
ஆயிடுச்சு.
ஆ.
யாரு?